அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கொங்கு ஏழு சிவஸ்தலங்கள்ல புகழ் பெற்றதும் திருப்புக்கொளியூர் என்று அழைக்கப்படக்கூடிய அவிநாசி அருள்மிகு அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அவிநாசி அருள்மிகு அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயில் தினமும் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஐந்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அடுத்ததா நம்ம பூஜை நேரங்களை பற்றின தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். காலை ஐந்து பத்து மணி முதல் ஐந்து இருபது மணிக்குள் கோ பூஜை நடைபெறுகிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் விழா பூஜை நடைபெறுகிறது. காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் காலசந்தி பூஜையும், மதியம் பனிரெண்டு மணி முதல் பனிரெண்டு முப்பது மணிக்குள் உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் சாயரட்சை பூஜை நடைபெறுகிறது. இரவு எட்டு மணி முதல் எட்டு இருபது மணிக்குள் அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. அவிநாசி அருள்மிகு அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் தினமும் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. வருடந்தோறும் நடைபெறக்கூடிய புகழ்பெற்ற avinashi ther திருவிழா பற்றின தகவல் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. அதையும் நீங்க பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறுபடை வீடு முருகன் கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.